வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோ மணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டியை பற்றி பார்க்க போகிறோன்னா, இது டிவிஎஸ் ஜூபிட்டர் வண்டி. இந்த வண்டி வந்து நம்மக்கிட்ட வந்து சென்ட்ரல் சர்வீஸ் செக்கப்காண்டி வந்திருக்கு. இப்போ இந்த வண்டியில் வந்து சென்ட்ரல் சர்வீஸ் வந்துச்சுன்னா நம்ம மெயினாக ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியில் வந்து கிளச்சை தான் வந்து நம்ம கழட்டி க்ளீன் பண்ணணும். பார்க்கும்போது தெரியும், கிளச்சு ஃபுல்லாமே ரொம்பவும் தூசியாக டஸ்ட்டாக இருக்குது. இந்த கிளச்சு கவர், இந்த கவரையும் பார்த்தோம்னா ரொம்ப தூசியாக இருக்குது. இந்த ஸ்கூட்ரு மாடல் வண்டி, டிவிஎஸ் வண்டி, எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, நம்ம குறைஞ்சது வந்து ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் இந்த கிளச்செல்லாம் கழட்டி நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி க்ரீஸ் பேக் பண்ணணும். உள்ளே பேரிங்கன்னா பார்க்கும்போது தெரியும், க்ரீஸே எதுவுமே இருக்காது. 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம க்ரீஸ் பேக் பண்ணோன்னா வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாகவும் நல்லாவும் இருக்கும். இந்த கிளச்சு ரோலர் புஷ்ஷு பார்க்கும்போது தெரியும், இந்த கிளச்சு ரோலர் புஷ் வந்து இந்த இடத்துல வந்து தேஞ்சிருக்கும். இது தேஞ்சனால என்ன ஆகும்னு பார்க்கும்போது வண்டியில் வந்து மைலேஜ் கிடைக்காது, பிக்கப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். வண்டி ஆக்சிடென்ட்டை கொடுத்து ஓட்டும் போது என்ன ஆகும்னா, ஒரு 10-20 ஸ்பீடில் போகும்போது ஒரு மாதிரியா வண்டி பிடிச்சி பிடிச்சி ஓடுற ஃபீலிங் இருக்கும். இது ஸ்கூட்டர் டைப் எல்லா வண்டியிலையும் இருக்கும். அந்நேரத்தில் இந்த கிளச்சு ரோலர் புஷ்ஷுனா நம்ம கழட்டி நல்லா க்ளீன் பண்ணி க்ரீஸ் பேக் பண்ணி மாட்டினோம்னா இந்த மாதிரி வந்து புஷ்ஷுனா தேயாது. இது எதனால தேயுதுன்னு பார்க்கும்போது நமக்கு பார்த்தா தெரியும், வண்டி ஓட ஓட இந்த ஷூ வந்து தேய்மானம் ஆகும். ஆகும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி தூசியாக வரும். இந்த தூசினா போய் இந்த ரோலர் புஷ்ஷில் உட்காந்தோடனே என்ன ஆகும்னா இந்த ரோலர் புஷ் வந்து தேய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த வண்டி ஒரு கிளச்சை கழட்டி க்ளீன் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சான். நம்ம வந்து ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒரு க்ளீன் பண்ணோம்னா இந்த ரோலர் புஷ் வந்து தேய்மானம்னா ஆகவே ஆகாது. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ கிளச்சு ரோலர் புஷ்ஷு இப்போ ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். ஒரிஜினல் பார்க்கும்போது 6 புஷ்ஷு வரும். ரேட்டு எவ்வளோ வரும்னு பார்த்தோம்னா இந்த வண்டிக்கு கம்மியாக தான் வரும். ஒரு புஷ்ஷு வந்து 59 ரூபா, மொத்தம் வந்து 354 ரூபா வருது. இந்த மாதிரி ரோலர் புஷ்ஷுனா வந்து நம்ம போடும்போது ஒரிஜினல் புஷ்ஷு தான் போடணும். வேறு பிராண்ட் எதுவும் போட்டோம்னா இன்ஜின் ஹீட்டுக்கு இந்த பிளாஸ்டிக் வந்து தாங்காது. அப்படிங்கிறப்ப அதனாலேயே வண்டி பிடிச்சி ஓடும் நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து இந்த டிவிஎஸ் ஜூபிட்டர் வண்டி வந்து நம்மக்கிட்ட சென்ட்ரல் செக்கப் வந்தனால இந்த கிளச்சை பற்றி ஒரு சின்ன பதிவு போட தான் போட்டிருக்கேன் நண்பர்களே. உங்கள் வண்டியும் ஸ்கூட்டர் மாடலாக இருந்தால் இந்த மாதிரி கிளச்சை கழட்டி க்ளீன் பண்ணி பாருங்கள். வண்டி உண்மையிலே ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா புது வண்டி மாதிரி நல்லா அருமையாக இருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.